கையில புள்ள கொடுத்துட்டா கண்ட மாதிரி வளர்க்கறது இல்ல, கண்டமானிக்கு வளர்க்கறது இல்ல, அவன் இஷ்டத்துக்கு வளர்க்கறது இல்ல. ஏய் யோவாசிட்ட, நீ தேவனுடைய பிள்ளை, நீ தாவீதின் வம்சம், நீ தேவ திட்டத்துக்கான பிள்ளை, நீ தேவ திட்டத்தை நிறைவேற்ற வேண்டியவன், நீ தேவனுக்காக எழும்பணும், தேவனுக்காக வளரணும், நீ ராஜாவா சிங்காசனத்துல அமரணும் அப்படின்னு அவனை தேவனை சொல்லி சொல்லி, வசனத்தை சொல்லி சொல்லி, சாட்சியின் ஆகமத்தை சொல்லி சொல்லி, சத்தியத்தை சொல்லி சொல்லி அவனை தேவனுக்கு உகந்த பிள்ளையா வளர்த்தானா. நீங்க இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல படிச்சீங்கன்னா, அப்பொழுது தேவனுடைய ஆவி ஆசாரியனாகிய யோய்தாவின் குமாரனான சகரியாவின் மேல் இறங்கினதினால் அவன் ஜனத்திற்கு எதிரே நின்று தேவனுடைய தீர்க்க தரிசனத்தை சொல்றான். யாரு? யோய்தாவின் சொந்த புள்ள. அவன் பேர் என்ன? சகரியா. நல்லா கவனிக்கணும். இவனை தீர்க்கதரிசியா வளர்த்திருக்கிறான், அவனை ராஜாவா வளர்த்திருக்கிறான். ஹலோ ஹலோ, ஒரே குடும்பத்துல ரெண்டு புள்ள வளருது. ஒன்னு இவக புள்ள, இன்னொன்னு தோத்திரம் சகோதரன் புள்ள. பட் ரெண்டு புள்ளையுமே உடன்படிக்கைக்கு உட்படுத்தி, சத்தியத்துக்கு உட்படுத்தி பிள்ளைகளை வளர்த்திருக்கிறாங்க. அக்கா அண்ணா, உங்க குடும்ப வாழ்க்கையில முதல்ல உன்னதரை உயர்த்துங்க, உன்னதத்தை உயர்த்துங்க, அவரை உயர்த்துங்க. ரெண்டாவது நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உடன்படுங்க. மூணாவது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சந்ததிய பிள்ளைகளை வசனத்துக்கு உட்படுத்தி வளருங்க. என்ன பேச்ச காணா? அவன் விரும்புற பொருளை வாங்கி கொடுக்கறது தப்பு இல்ல. ஆனா அதை வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி இதை என் பலத்துல வாங்கி கொடுக்கலடா, கர்த்தர் தாண்டா அதை வாய்க்க பண்றாருன்னு சொல்லி கொடுங்க. காசே பணமே உங்க கையில இருந்தா கூட ஒரு ரெண்டு நாளைக்கு அவன் ஜெபம் பண்ணட்டும்னு ஜெபம் பண்ண விடுங்க. ஜெபிச்சு ஆண்டவர்ட்ட கேள்றா தருவாருன்னு சொல்லி கொடுங்க. என்ன சத்தத்தை காணா? குடும்ப ஜெபத்துக்கு இழுங்க, படிக்க வைங்க, பைபிள படிக்க வைங்க. ஆனா நிறைய குடும்பத்துல என்ன தெரியுமா வித்தியாசம்? சில பிள்ளைங்க நல்ல பைபிள் படிக்கும், ஆனா அம்மா அம்மாருக்கு அது பிடிக்கிறது இல்லை. எப்ப பாருங்க பாஸ்டர் பைபிள் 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 பைபிளே படிக்காம பாஸ்டர். எங்க கிட்ட கம்ப்ளைண்ட், கொஞ்சம் சொல்லுங்க பாஸ்டர், பாட புஸ்தகத்தை எடுத்து படிக்க நாங்க சொல்லணுமா? ஏன்னா அதுக்கு தானே எங்களை உசுரோட அவர் வச்சிருக்காரு, கொரோனாவில் போட்டு தள்ளாம. உங்க பிள்ளைய கூப்பிட்டு நாங்க சொல்லணுமா, எப்பா உங்க அம்மா சொல்றதை கேளுடா, நீ பைபிள் படிக்கிறியாம்ல, அதெல்லாம் இனிமே படிக்காதடா, தப்புடா, நீ பாட புஸ்தகத்தை எடுத்து படுறா அப்படின்னு நாங்க சொல்லணுமா? என் கூட்டாளி நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், என்கிட்ட அப்படி வந்து விட்டேன்னா அந்த பிள்ளை தனியா கூட்டு போய், தங்கோண்டா நீ ஒன்ன மாதிரி ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு தாயாது பேயிடாது தோத்துறா, கொடுத்து வச்சிருக்கணும்டா, கொடுத்து வச்சிருக்கணும்டா. என்கிட்ட வந்து பைபிள் படிக்க கூடாதுன்னு சொல்ல சொல்லுதுடா, நீ பைபிள் படிக்கிறன்னு உங்க அம்மா சொல்றதே பெருமைடா, பெரிய விஷயம்டா, இன்னும் படுறா, நல்லா படுறா, கர்த்தர் உன்னை எழுப்புவார்ரா, பெரிய ஆளா மாத்துவார்ரா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ பெரிய ஆளா கர்த்தருக்காக எழும்போது இன்னைக்கு பேய் மாதிரி இருக்கிறவன் தாயா மறுபடியும் தாயா மாத்திரலாம்டா.
அப்படித்தான் சொல்லி கொடுப்போமே ஒழிய நாங்க வேற மாதிரி சொல்லி கொடுக்க மாட்டோங்கோ. சரிங்களாங்கோ? பிள்ளைங்க கத்தருக்குள்ள விட்ட வளர்ந்தா விடணும். சில ஆள்லாம் வாலிபர் பிள்ளைய பிடிச்சி இழுக்கிறது, ஏ சும்மா சச்சி சச்சுங்க அதை. ம் ஆறான முடிஞ்சுன்னா எங்க கூட கிளம்பி வந்துடணும். அப்புறம் அப்படியே வாலிபர் கூட்டம் பாக, அப்புறம் அப்படியே பயில் படிக்கணும் பாக, அப்புறம் கொஞ்ச நாள்ல பாஸ்டரா மாத்திருவாங்க. எப்படி பேசுறத பாத்தியா? கொஞ்ச நாள பாஸ்டர் ஆக்கிருவாங்களாம். அப்ப பாஸ்டர்னா நாங்க என்ன நடு ரோட்லயா நிக்கிறோம், சோத்துக்கு வழி இல்லாம புள்ளைய பாஸ்டர் ஆக்கிருவோமா நாங்க? அப்ப பாஸ்டர்னா உனக்கு அம்புட்டு, அப்ப அப்ப உனக்கு ஜெபம் பண்றதுக்கு நாங்க வேணும், உன் வீடு கட்டுறதுக்கு ஜெபம் பண்ண வேணும், உன் எருவு மாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா கூட நாங்க வந்து டச் பவர் வல்லமை இறங்கட்டும் அப்படின்னு சொல்லணும். ஏ டு இசட்டு உன் வீட்டுல எல்லாத்துக்கும் நாங்க வேணும். நாங்க வராம அங்க காரியம் நடக்காது. பாஸ்டர் வந்து ஜெபிக்கணும், அது ஆசீர்வாதம், அதெல்லாம் தெரியுது. ஆனா தாம்புள்ள என்ன ஆயிடக்கூடாதான்? படுறா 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 அவன் படுறாங்களா படுறாங்க தான் தெரியல. சில ஆள்லாம் ஞாயிற்றுக்கிழமை புள்ளைய விட்டுட்டு வந்துருது. அக்கா எங்கக்கா அப்படின்னு கேட்டா படிக்குது பாஸ்டர், நடிக்குது சிஸ்டர், படிக்குது பாஸ்டர். நான் கேட்க மனசாட்சி இருந்தா தொட்டு சொல்லுங்க. பகல் பத்து மணிக்கு நீங்கெல்லாம் சர்ச்சுக்கு வந்துடுறீங்க, உங்க புள்ள வீட்டுல உட்காந்து டிவி பெட்டி இருக்கு, போன் இருக்கு, இது ரெண்டையும் வச்சுக்கிட்டு அவன் அப்படியே பாட புத்தகத்தை விரிச்சு வச்சு மௌரிய பேரரசை நிறுவியவர் சந்திரகுப்த மௌரியர், முகலாய பேரரசை நிறுவியவர் பாபர், பாபர் தாஜ்மஹாலை கட்டியவர் ஷாஜகான், இல்ல இல்ல கொத்தனாரு அப்படின்னு அவன் படிப்பான். நீ வந்து இங்க நடிப்ப, நாங்க அதை நம்பணுமா? ஓவரா இல்ல என்ன பேச்ச காணா? காதை புடிச்சு இழுத்து சர்ச்சுக்கு வா. கர்த்தருக்கு பயப்படுதலே. நீ பாட புத்தகத்தை படிக்கலனாலும் பரவாயில்ல, பைபிளை படி, ஆமென், ஜெபம் பண்ணு. அப்படி உங்க பிள்ளைகளை வளர்த்து பாருங்க, ஆசீர்வாதமா இருக்கு. ம் அவன் படிக்கட்டுமா சார், கலெக்டர் ஆன் கலெக்டர் ஆன் collector ஆன் ஆகட்டும், நாங்க வேணாம்னா சொன்னோம். டாக்டரா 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 இல்லைன்னா ஆஞ்சநேயர், சி இன்ஜினியர் இன்ஜினியர் இன்ஜினியர். ஆமா, நாங்க என்ன வேணாம்னா சொன்னோம்? கலெக்டர் ஆகட்டும், எங்க பிள்ளைகளெல்லாம் கலெக்டர் ஆனா சந்தோஷம் தானே. இருக்கிறதே முப்பத்தெட்டு மாவட்டம், எல்லாரும் கலெக்டர் கலெக்டர்னா மாவட்டத்துக்கு எங்க போக?
வீட்டு வீட்டுக்கு டாக்டர் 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 டாக்டர், ஊசியை போட்டு ஊரெல்லாம் கொல்லு. தோத்துறேன் நான் டாக்டர் ஆகுன்றேன். என் பிள்ளைய டாக்டர் ஆனா எங்களுக்கு சந்தோஷம் தான். ஆண்டவர் நாம மகிமைப்படும். சபையில பத்து டாக்டரா, சபையில பத்து கலெக்டரா, சபையில பத்து தோத்திரம் இன்ஜினியரா அப்படின்னா அது சபைக்கு பெருமை, ஆண்டவருக்கு பெருமை, ஆவியானவருக்கு பெருமை. ஆனா இந்த டாக்டர் கலெக்டருங்கிறத விட இங்க இருக்கிற எல்லாரும் கர்த்தருடைய பிள்ளைகளா, அதுதான் பெருமை. புரியுதா? ஆமேனா? பிள்ளைகளை ஆண்டவருக்கு உட்படுத்துங்க. அந்த பிள்ளை ஊழியத்தில் இன்வால்வ்மெண்டா இருந்தா விட்டு கொடுங்க. கர்த்தருடைய அழைப்பு பிள்ளை மேல இருந்தா தடை செய்யாதீங்க. எங்களுக்கு ரெண்டு பிள்ளைய கொடுத்தாரு, ரெண்டு பிள்ளையும் ஊழியத்துக்கு கொடுத்துட்டோம். ஒரு சர்ச்சில் பிரசங்கம் பண்ணிட்டு வெளில போறேன், அந்த சர்ச்சு பாஸ்டரே வந்து என்ன ரவுண்டு கட்டிட்டாரு. தோத்துறோம் பாஸ்டா, அது என்ன பாஸ்டர் ரெண்டு பிள்ளையும் கொடுத்துட்டியே? ஆமா. ஏன் ரெண்டையும் கொடுத்தீங்க? ரெண்டு தான் கொடுத்தாரு, ஆனாலும் கொடுத்தேன். இன்னும் ரெண்டு கொடுத்திருந்தாருன்னா நாலா கொடுத்திருப்பேன். வாய்ப்பு இல்லாம போச்சு. என்ன பேச்ச காண, ரெண்டை கொடுத்தா ரெண்டை கொடுத்துட்டு அவரு உடன்படவே மாட்டாரு. இல்ல அவங்கள்ட்ட கேட்டீங்களா, அவங்கள்ட்ட கேட்டீங்களா? எதுக்கு அவங்கள்ட்ட கேட்கணும்? ஆபிரகாமிட்ட தான் சொன்னாரு ஈசாக்க பலி செலுத்துன்னு. ஈசாக்கிட்ட பெர்மிஷன் கேட்டு கூட்டு போன்னு சொன்னாரா? என் பிள்ளைய பத்தி என்கிட்ட தான் சொல்லுவாரு. இங்க ஆமேன் வராதுன்னு தெரியும். என் பிள்ளை பத்தி என்கிட்ட தான் சொல்லுவார். அவனை எப்படி வளர்க்கணும் நடத்தணும் அப்படின்னு மனாசே சிம்சோனின் தகப்பன் தாய் ஆண்டவர்கிட்ட கேட்கிறாங்க. அவனை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு தாய் தகப்பன் தான் தேவன் சொன்னாரு. அவன்கிட்ட கேட்டீங்களா? இல்ல நான் இப்படி கேட்கேன், அவன் டாக்டர் ஆகுறானே, அவனா ஆகுறானா? நான் என் பிள்ளையெல்லாம் உட்காந்துருக்கு, டாக்டர் அதுவாயிடுதா? நாம தான் பிறந்து அவன் என்ன பிறக்கும் போதே டம்மால்னு அம்மா மாமா பாப்பா வயிற்றுல இருந்து வெளியில விழுகும் போதே நான் டாக்டர் அப்படின்னு நான் விழுகிறான். நாம தான் என்ன பண்றோம், ரெண்டு வயசு மூணு வயசுலயே அவன்கிட்ட பேச ஆரம்பிக்கிறோம். ஏய் நீ டாக்டரா டாக்டரா, உங்க சித்தப்பா ஒரு ஆளு, அங்க ஒரு சித்த வைத்தியனா இருக்காண்டா சோத்துறோம், நீ அதை விட பெரிய வைத்தியன் ஆகணும்டா, நம்ம குடும்பம் அதான்டா கௌரவம் கௌரவம், டாக்டரா உடம்பு நீ ஊசி போட்டு ஊரெல்லாம் கொல்லணும்டா, நீ டாக்டர் டாக்டர், அதுக்காக அந்த ஸ்கூல்ல படிக்கணும்டா, இதுல படிக்கணும்டா, அந்த பாடத்துல நல்ல மார்க் எடுக்கணும்டா, இதுல மார்க் எடுக்கணும்டா, டியூஷன் வைக்கணும்டா, அங்கடா அங்கடா, அப்புறம் கடைசியா நீட்டமா ஒரு எக்ஸாம் இருக்குடா அதையும் எழுதணும்டா அப்படின்னு அதுக்காக அவனுக்கு அங்க இங்க அந்த காலேஜ் இதுல அதுல இதுல சேர்த்து காசை செலவு பண்ணி அவனுக்குள்ள அப்படியே ஒரு வாஞ்சையை தூண்டி விட்டு அப்படித்தானே நிறைய பிள்ளைய டாக்டர் ஆக்குறோம். இன்னும் சில பிள்ளைலாம் என்ன பண்ணுது தெரியுமா, இதுக்கு பண்ற டார்ச்சர்ல அவன் இடையிலே டாக்டர் ஆயிரான். நான் டாக்டர், நான் டாக்டர், நான் டாக்டர்.
சோ ராஜா முடியலடா சாமி. அப்ப நம்ம தான் நம்ம விருப்பத்தை அவனுக்குள்ள புகுத்தி அவனை டாக்டர் ஆக்குறான். ஏன் அதுவே அவன் பிறந்ததிலிருந்து, டேய் இந்த உலகத்துல பிறந்ததுக்கு காரணமே ஆண்டவர் தான்டா, நீ அப்பா பிள்ளடா, உனக்குள்ள ஓடுற மூச்சு காத்து அவரு கொடுத்ததுடா, நீ குடிக்கிற பால் அவரு கொடுத்ததுடா, நீ போடுற Dress அவரு கொடுத்ததுடா, அப்பா அம்மா அவரு கொடுத்ததுடா, இந்த வீடு அவரு கொடுத்ததுடா, உன் எதிர்காலம் அவரு கொடுத்ததுடா. அவருக்காக வாழ்றதை விட மேன்மையானது இந்த உலகத்துல எதுவும் இல்லடா. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பதவிகளை விட அவருக்கு ஊழியம் செய்யறதாண்டா மேன்மையானது. அப்படி ஏன் நீ சொல்லிக் கொடுக்க கூடாது? டாக்டர் டாக்டர் சொல்லி கொடுக்கிற நீ அவனை தேவனுக்காக வாழு வாழு ஏன் சொல்லிக் கொடுக்க கூடாது? உடன்படிக்கைக்கு உட்படுத்தி வளருங்கள். ஆறு வருஷத்திலே ரெடி ஆயிட்டான், ஏழாம் வருஷத்துல ராஜாவாயிட்டான். அல்ல சொல்லுங்க அப்போ.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.